Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சண்முகம் வீட்டில் வந்து ரூம் வேணும்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் எசக்கியும் வந்து ஒட்டடையை தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை வந்து பார்த்துட்றாங்க பாக்கியமும் சிவபாலனும். அண்ணனுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் உள்ளே வந்து வராங்க. என்னல்ல நீ வந்து ஒட்டடியை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எங்களுக்குன்னு ரூம் வேணாமாமா, சுத்தம் பண்ண வேணாமா, அதுக்காக தான் இது மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணிகிட்டு இருக்கோன்னு சொன்னோன்னே, நல்லா இருக்குடா, உன்னை நான் இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சேனான்னு சொல்லி குட்டி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் சண்முகம், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை? என் வீட்டு பையனை இந்த வீட்டு மாப்பிள்ளையாக வந்து அமுச்சு வச்சது பெரிய விஷயம், என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா? ஒட்டடை குச்சி வச்சு ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருக்கான், மொத நாளே நல்ல கவனிப்புடா. அம்மா நீ வேற போக போக்கில் ஏதாவது சண்டை இழுத்து விட்டுட்டு போயிடாத. அம்மா என் ரூமுக்கு தேவையான வேலையை நான் தாம்மா செஞ்சாகணும், இதில் என்னம்மா இருக்குது? என்னப்பா சொல்லியிருக்க கூடாதா, நான் சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இருங்க மச்சான், என் வேலையை நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து தெளிவாக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது எப்படி நீ செய்யலாங்கிற மாதிரி பாக்கியம் வந்து சொன்னோன்னே கடுப்பாயிடுறாங்க. பார்த்துக்கப்பா அவன் பெரிய அதிகாரி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீரலட்சுமி வந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவருக்கு கீழே தான் நான் வேலை பார்க்க போகிறேன், அப்படி இருக்கும்போது அவர் பேச்சை தட்ட முடியாதுல்ல, அதனால தான் அவர் ரூமை வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் சும்மா தமாசுக்கு தான்ப்பா பேசினேன், வீரலட்சுமி உனக்கு வந்து போஸ்டிங் வரப்போதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கூடிய சீக்கிரம் வந்துடும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே. அப்புறம் என்ன, கூடிய சீக்கிரம் வந்து சிவபாலனுக்கும் வீரலட்சுமிக்கும் கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து அம்மா சும்மானே இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை போகிற போக்கில் வந்து நீ என்னென்னமோ சொல்லிட்டு வந்து போயிடாத அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி வந்து ஒருத்தவங்களை கொடுத்தாச்சு அந்த வீட்டுக்கு, இன்னொரு மருமகளும் ஏன் வீட்டில் இருந்தானா, ஏன் சிவபாலனுக்கு வேற பொண்ணே கிடைக்காதா, இல்லை வீரலட்சுமிக்கு தான் வேற மாப்பிள்ளையே கிடைக்காதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இதில் என்ன தப்பு இருக்குன்னு முத்துப்பாண்டி வந்து சண்டைக்குன்னு வந்துடுறாங்க. ஏன் தம்பிக்கு என்ன குறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் தம்பிக்கு எந்த குறைச்சலும் இல்லை, ஆனால் உன் அப்பங்காரன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் தான் பிரச்சனையே, மற்றபடி எதுவுமே இல்லைன்னொன்னே, அம்மா ஆக வேண்டிய நேரத்தில் எல்லாமே டான் டான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்கிறேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க சண்முகம். சும்மானு இருக்கியா, என்னை கேட்காம வந்து வாக்குறுதியெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஆமா விடுமா, அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சிவபாலனை வீரலட்சுமி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. செல்லகனி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எனக்கு ஆல்ரெடி ஒரு சந்தேகம், முத்துப்பாண்டி மாமா வந்து ஃபஸ்ட்டு ரத்னாவை கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, இப்போ எசக்கியோட வந்து சேர்ந்து வாழலையா, அப்படி இருக்கும்போது இது ஏன் தப்பாகாது? முதல்ல வந்து எசக்கியும் நம்ம சிவபாலனும் தான் காதலிச்சாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்து இது எல்லாம் மறக்கிறப்ப வீரலட்சுமியை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்னை குறைஞ்சி போயிடுமா, எனக்கு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி சபையில் வந்து அந்த இடத்துல எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. நம்ம செல்லக்கனி கிட்ட வாயேன், நீ எத்தனாவது படிக்கிற சொல்லு பார்ப்போம், அதுவானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சு சொல்கிறாங்க. உன் சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு பாடத்தை வந்து சொல்லு பார்ப்போன்னொன்னே என்னன்னு தெரியலையே, பாடத்தை கேட்டால் சொல்ல தெரியும், இங்கே உட்காந்து என்னென்ன கேட்கக்கூடாதோ எல்லாத்தையும் பேசுறியான்னு சொல்லி மண்டையிலேயே டுவங்கி டுவங்கின்னு கொட்டுறாங்க நம்ம சண்முகம். போன சரிப்பட்டு வராது, அப்புறம் பார்த்துக்கிறேன். ஆமாம் நானும் பரணி ஏதாவது ரூம்குள்ளே வந்து ரொமான்டிக்காக பேசணும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இவ வந்து மறுபேச்சு வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இதே உனக்கு வேலையாக போச்சு, ஓ அப்படியெல்லாம் வேற நடக்குதான்னு சரி சரி விடுங்க விடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சனி அண்ணனை வந்து ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வராங்க சவுந்தர பாண்டி முன்னாடி, அவங்க அக்கா பாண்டியம்மா முன்னாடி. அண்ணாச்சி நீங்கள் ஏற்பாடு பண்ண மாதிரியே ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரிடா நீ எல்லாத்துக்கும் ரெடியாக தானே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இந்தா ரெண்டு லட்சம் பணத்தை பொடி, உனக்கு நான் அஞ்சு லட்சம் மொத்தமாக வந்து பேசியிருக்கேன், நீ உள்ளே வந்துட்டான்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எசுக்கியை பத்திரமா அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நீ அந்த இடத்துல வந்து நின்னா மட்டும் போதும், நிப்ப இல்லை இல்லை நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு லட்சத்தை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கிங்க, நான் உன்னையும் உன் ஃபேமிலியும் நல்லபடியாக அனுப்பிச்சி வச்சுட்டு நான் மாட்டுக்கு உள்ளே போய் உட்காந்துப்பேன், உனக்கு என்னப்பா ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னே, சரியா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கா ஒரே ஒரு இது மட்டும் பண்ணணும், நான் உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு என்ன வெளியில் வந்து கொண்டு வந்துருங்க. சரியா கொண்டு வந்துட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வீட்டில் உட்காந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சூப்பராக இருக்குல்ல, எல்லாரும் ஒத்துமையாக கீழே உட்காந்து சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றது கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இங்கே டைனிங் டேபிள்லாம் கிடையாது, அதெல்லாம் என்ன அவசியமே இல்லை, இங்கே உட்காந்து இப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி, எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், என்னை உட்காந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருப்பாப்புல, துரோகி துரோகின்னு. ஆமாம் உங்கள் அப்பா யாரை தான் திட்டலை, நல்லவங்களை கண்டாலே வந்து உங்கள் அப்பாவுக்கு தான் பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு என்னமோ வந்து என்ன தான் அதிகபட்சம் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எசுக்கி வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் அப்படி தான் இருக்கும், ஏன்னா முத்துப்பாண்டி இங்கே வந்ததுக்கான காரணமே நீ மட்டும்தான், அதனால நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணுங்கிற மாதிரி பரணி தெரிஞ்சோ தெரியாமலையோ கரெக்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து முத்துப்பாண்டிக்கு வந்து புறையேறுது. உடனே சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து அப்படியே தண்ணி வந்து நீட்டுறாங்க. எசக்கி கொடுக்குற தண்ணியை வந்து அப்படியே மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவதுன்னா எங்கள் அம்மா பக்கத்தில் வந்து நிற்பாங்க, எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் எசக்கி வந்து வந்தா. ஆனால் நான் அந்த வீட்டில் இருந்தேன்னா எசக்கி எங்கள் அம்மாவை மட்டும்தான் என்னை பத்திரமா பார்த்துப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் நான் வந்து சாதாரணமாக புறையேறுது. உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க, இவ்வளோ பெரிய அன்பு பாசத்தை நான் இத்தனை நாளாக வந்து இழந்திருக்கனே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ வந்து உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது சண்முகம், நீ சின்ன வயசுலேருந்து அவ்வளோ அன்பையும் பாசத்தையும் ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கேன், எனக்கு தெரியாமல் போச்சு, இவ்வளோ அன்பு பாசத்தை வந்து நான் இழந்திருக்கேனா, அது எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டா ரெட்டிப்பாக வந்து திருப்பி கொடுத்துட்டா போச்சுங்கிற மாதிரி சண்முகம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
எல்லாரும் தூங்குறதுக்காக வந்து அவங்கவுங்க ரூமுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து நம்ம சவுந்தரபாண்டி வரத்துக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஐயா எல்லாரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டான நேரம் தான், பார்ப்போம் இன்றைக்கே வந்து நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரியா சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்கிறப்ப எசக்கி வந்து ரூம்குள்ளே வரத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது போல இருக்குது, பேசுறதுக்காக வெளியில் வந்து போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து பாய் தலானி தண்ணி எல்லாத்துக்கும் வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு முத்துப்பாண்டி வரத்துக்காக வெயிட் பண்ணுறப்ப ஏப்பம் விட்டுறாங்க அந்த இடத்துல. மாமா என்ன மாமா ஏப்பம் வருதா, நான் வேணா ஏதாவது உங்களுக்கு இஞ்சியை வந்து தட்டி மோரில் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இஞ்சி தண்ணி வச்சு தரட்டா, என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு தரட்டா. என்னடி வெளியில் தண்ணி வேணும்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து தண்ணியை வந்து என் மூஞ்சிக்கு நேராக வந்து நீட்டுறீங்க. இங்கே சாதாரண ஒரு ஏப்பம் வந்துச்சு, அதுக்கு என்னடி என்னென்னமோ வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் ஒன்றும் இங்கே விருந்தாளியாக வரல, உன் கூட சேர்ந்து வாழ தான் வந்திருக்கேன் தெரியுமா. இல்லை மாமா உங்களுக்கு குறை இல்லாமல் பார்த்துக்கணும்ல, அண்ணன் வந்து ஒரு பத்து நாளில் வந்து கட்டிலு பெட்டு எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிடுறாங்களாம். ஏன் நம்ம வீட்டோட நிலமை என்னன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூடிய சீக்கிரம் வந்து குளிர் பெட்டியும் வந்து வச்சிடுறாங்களாம். நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறப்ப என்னென்னலாம் வசதி இருக்கோ அது எல்லாம் வந்து இங்கேயும் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணன். எனக்கு ஃபேன் மட்டும் போதும், மற்றபடி வேறு எதுவும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எசகி பக்கத்தில் வந்து உட்கார்றி அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. என்ன மாமா உங்களுக்கு சிரமம் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏன்னா அந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அந்த அளவு இல்லாட்டாலும் ஓரளவாவது நாங்கள் நல்லபடியாக உங்களை பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு தேவையேன்னு வந்து உன் கூட வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்கணும், அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எசுகி கையை பிடிச்சி அப்படியே ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எசுகி வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.